ஏழைகளை செல்வந்தராக மாற்றிய சித்தர். பக்தர்கள் சித்தரின் விக்கிரகத்திற்கு விசிறிவிட்டுச் செல்வது ஏன்?
காசிக்கு போகிற புண்ணியம் இந்த மண்ணில் இருக்குது. இந்த மண்ணில் வந்து கால் எடுத்து வச்சால நடக்காததே கிடையாது.
சித்தரின் வாக்கு பொய்த்ததில்லை என்று பெயரெடுத்த மகான். செவ்வாய்க்கிழமை நெய்விளக்கேற்றி பயன்பெற்ற பக்தர்கள். வேண்டியதை கொடுக்கும் வேலூர் சித்தர் ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் ஜீவசமாதி. சித்தர்கள் மிக ஆழமான கருத்துக்களை பாமரர்களும் எளிதில் புரிந்து கொள்ளும் வண்ணம் எளிய தமிழில் கூறுவதில் வல்லமை படைத்தவர்கள். அவர்கள் உணர்ந்த அனைத்து சிந்தனைகளையும் மக்களுக்கும் உணர்த்தினார்கள். இந்த மண்ணில் வந்து உட்கார், இந்த மண்ணை நம்பு, இந்த மண் உன்னை காப்பாற்றும், நான் பார்த்துக் கொள்கிறேன். இந்த மண்ணில் வந்து உட்காருவது காசிக்குப் போய் வந்த பலனைத் தரும். இந்த மண் உன்னை காப்பாற்றும். இது வேலூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீலஸ்ரீ அய்யலானந்த சித்தர் சாமிகளின் மடாலயத்தில் எழுதப்பட்டிருக்கும் ஓர் நம்பிக்கை தரும் வாசகங்கள் ஆகும்.
பசி இன்றவருக்கு அன்னதானம் செய், இதை இவர் சொன்னார். இங்கே ஜீவசமாதி வச்சுட்டோம். காசிக்கு போகிற புண்ணியம் இந்த மண்ணில் இருக்குது. இந்த மண்ணில் வந்து கால் எடுத்து வச்சால நடக்காததே கிடையாது. ஜெயம் ஜெயம் ஜெயம். காளிகம்பால் அவதார புத்திரன் ஜலகண்டீஸ்வரர் இவர் கூட இருக்கிறார். வேலூர் நன்றாக இருக்கணும். இவருக்கு ஜாதியே கிடையாது. ஆண் ஜாதி பெண் ஜாதி ஒரே தட்டை சாப்பிடலாம். இருக்கும் இடம் தேடி வந்தால் உண்மையிலே பட்டி பட்டி இது மாதிரி சொல்லுவார். இந்த ஜாதி பேதமே கிடையாது. இருக்கிற உண்மையை சொல்வார். பிரிஞ்சவர்களை சேர்த்து வைப்பார்.
ஸ்ரீலஸ்ரீ அய்யலானந்த சித்தர் சாமிகள் 1935ஆம் ஆண்டு ஜூலை மாதம் உயர்திரு வீரோஜி மு. செங்கல்வராய பத்தர் ஐயாவுக்கும் மதிப்பிற்குரிய ராஜம்மாள் அம்மையாருக்கும் மகனாகப் பிறந்தார். சித்தர் சாமிகளுக்கு உடன் பிறந்தவர் என்று ஒருவரும் இல்லை. பெற்றவர்களுக்கு ஒரே பிள்ளை சித்தர் சாமிகள் மட்டும்தான்.
ஜீவசமாதி அறக்கட்டளையை நமது ஸ்ரீலஸ்ரீ அய்யலானந்த சித்தரே ஆரம்பித்து வைத்தவர். இங்கு அவர் இந்த வீட்டில் வாழ்ந்தவர். அவர் இங்கு வீட்டிலே 1935ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 13ஆம் தேதி அவருடைய தகப்பனார் செங்கல்ராய பத்தர் அவர்களுக்கும் தாயார் ராஜம்மாள் என்பவருக்கும் மகனாக பிறந்தார்.
siddhar சாமிகளின் தாயார் சாமிகளின் சிறு வயதிலேயே இறைவனடி சேர்ந்துவிட தந்தையாரின் அரவணைப்பில்தான் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக தனது இறுதி நாள் வரையிலும் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்து வந்துள்ளார். ஸ்ரீலஸ்ரீ அய்யலானந்த siddhar ஜீவசமாதியானது காட்பாடி ரயில் நிலையத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தூரத்திலும் வேலூரில் உள்ள பழைய பேருந்து நிலையத்திலிருந்து மிகவும் அருகாமையிலும் அமைந்துள்ள ஒரு மடாலயம் ஆகும்.
ஸ்ரீ அய்யலானந்த ஜீவசமாதி மடம் வேலூரில் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து மிக அருகாமையில் உள்ளது. ஸ்ரீ அய்யலானந்த ஜீவசமாதி மடம் பார்த்திங்கன்னா நம்ம வேலூர்லேருந்து ஷராப் கடை பஜார்லேருந்து கொஞ்சம் தொலைவு தான். இன்னும் காட்பாடியிலேருந்து வந்தீங்க, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர்.
ஸ்ரீ அய்யலானந்த siddhar ஜீவசமாதிக்கு வந்து மனதார பிரார்த்தனை செய்த அனைவருக்கும் அவர்கள் வேண்டிய அருளும் ஆசையும் கிடைத்து பலரும் பலவிதங்களில் பலனடைந்துள்ளனர் என்பதை ஸ்ரீலஸ்ரீ அய்யலானந்த siddhar ஜீவசமாதிக்கு வந்து சென்ற பக்தர்களின் மூலம் அறிந்து கொள்ள முடிந்தது. செவ்வாய் குரு ஹோரையில் 12 மணியிலிருந்து 12:10 மணிக்குள் நெய் தீபம் ஏற்றி ஸ்ரீ அய்யலானந்த siddhar ஜீவசமாதியில் வழிபடுபவர்களுக்கு தடைபடும் பலவிதமான காரியங்கள் கைகூடுகிறது என்ற மகிழ்ச்சியும் நினைத்த காரியங்களில் வெற்றி நிச்சயம் என்ற நம்பிக்கையும் இங்கு வரும் பக்தர்களிடத்தில் பரவலாக உள்ளது.
ஆலயத்திலே இவருடைய அறிவுறுத்தல், அதாவது மானசீகமான அறிவுறுத்தலின்படி பிரதி வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் 12 மணிக்கு குரு ஓரையில் நெய் தீபம் ஏற்றி தங்கள் கோரிக்கைகளை அவரிடம் வைத்தால் அதை அவர் நிவர்த்தி செய்து நமக்கு எல்லா நன்மையிலும் அருள் புரிவார் என்று இந்த நம்பிக்கையோடு இந்த பூஜையினை செய்து வருகின்றோம்.
செவ்வாய்க்கிழமை வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமையில் குரு ஓரையில், குரு ஓரைனா 12 மணிக்கு மேலே ஒரு 12லேருந்து 12:10க்குள்ளே நடக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது மிக சிறப்பான ஒரு விஷயம்.
ஸ்ரீ அய்யலானந்த siddhar ஜீவசமாதி மடாலயத்திற்குள் நுழைந்ததும் அய்யலானந்த siddhar சாமிகளின் விக்கிரகம் இருப்பதை நீங்கள் காணலாம். siddhar சாமிகளின் விக்கிரகம் அருகிலேயே பனை ஓலையில் செய்யப்பட்ட ஓர் விசிறி அங்கு வைக்கப்பட்டிருக்கும். அந்த விசிறி எதற்கு என்று கேட்டால், மடாலயத்துக்குள் நுழையும் பக்தர் அந்த விசிறியை எடுத்து siddhar சாமிகளின் விக்கிரகத்திற்கு 2 அல்லது 3 முறை விசிறிவிட்டுவிட்டு உள்ளே இருக்கும் siddhar சாமிகளின் ஜீவசமாதிக்குச் சென்று வழிபட வேண்டுமாம். எதற்காக அப்படி siddhar சாமிகளின் விக்கிரகத்திற்கு விசிறிவிட்டுச் செல்ல வேண்டும் என்றால், நீங்கள் வந்துள்ளீர்கள் என்பதை சித்தர் சாமிகளுக்கு உணர்த்தவே இப்படி ஒரு வழக்கம் இருப்பதாக கூறுகின்றனர்.
ஐயாவோட முதல் முதல் உள்ள நுழைந்த பிறகு இந்த விக்கிரகம், ஐயாவோட விக்கிரகம் இருக்கும். இந்த விக்கிரகத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தா ஒரு விசிறி ஒன்று இருக்கும். இந்த விசிறியை வந்து எதுக்கு விசிறுனா ஐயாவோட வந்துட்டுன்னு ஒரு வணக்கம் சொல்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அந்த விசிறி எடுத்து நீங்கள் விசிறிட்டு பிறகு வந்து உள்ள ஐயா ஜீவசமாதிக்கு போகலாம்.
இப்படி ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் ஜீவசமாதி மடாலயத்திற்கு கல்யாணத் தடை என்று வந்தவர்களும், பள்ளி மற்றும் கல்லூரியில் சேர முடியாமல் தவித்தவர்களும், தொழில் நல்ல ஒரு இடத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தவர்களும், புதிய மனை அல்லது வீடு கட்ட நினைப்பவர்களும், இப்படி பலவிதமான பிரச்சனைகளோடு இருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமையன்று ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் ஜீவசமாதிக்கு வருவதை வழக்கமாகக் கொண்டுள்ளனர்.
என் பொண்ணுக்கு நீண்ட நாள கல்யாணம் ஆகல, இங்க வந்த உடனே ரைட்டு, புரியுதா? பெரிய சக்தி வந்தது என் பொண்ணுக்கு. என் பொண்ணை வேண்டி கட்டி போனாங்க, எந்த வித நகையும் வேண்டான்னு. அதுக்கு காரணம் எங்க குரு சரணம். இந்த பழனியாண்டர் கோயிலுக்கு அடுத்தபடியாக இவர் தெய்வமா நினைக்கிறாங்க. எல்லாருமே இங்க வந்து பெரிய ஆள் ஆனவங்க தான். யாருமே இங்க வந்து இவராண்ட வந்து இவரை வந்து பார்த்தவங்க மகா மகா மேதை ஆயிட்டாங்க, பணக்கார ஆயிட்டாங்க. இது உண்மை, இது சத்தியம்.
அன்றைய காலகட்டத்தில் ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் சாமிகளின் தந்தையாரான உயர்திரு வீரோஜி மு. செங்கல்வராய பத்தர் ஐயா அவர்கள் ஜோதிடத்தில் மிகவும் நிபுணத்துவம் வாய்ந்தவராக திகழ்ந்துள்ளார். ஆனால் ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் சாமிகளோ அவரது தந்தையாரை விட மிகப்பெரிய ஜோதிட வல்லுநராக இருந்து அனைத்து மதத்தினரையும் சமமாக பாவித்து ஜோதிடம் பார்ப்பதற்கு என்று கட்டணம் ஏதும் வசூலிக்காமல் வருபவர்களால் என்ன முடிகிறதோ அதை காணிக்கையாக மட்டும் பெற்றுக்கொள்வாராம்.
தந்தையார் அவர்கள் ஜோதிடம் சொல்லுவதில் வல்லவர். அவர் இங்கு எல்லா மதத்தினரும் இனத்தவரும் வந்து ஜோதிடம் பார்ப்பார்கள். அதில் குறிப்பாக இவரிடம் பெரிய பெரிய வணிகர்களும் பண்ணையார்களும் வந்து இவரிடம் ஜோதிடம் பார்த்து செல்வார்கள். இவர் தந்தையார் ஜோதிடம் சொல்வதில் வல்லவர் என்றால் இவர் அதைவிட பல மடங்கு வல்லவர்.
ஜோதிடரில் மிக சிறப்பான ஒரு வல்லமை பெற்றவர். அவர் வல்லமை பெற்றது இல்லாமல் அவர் சொன்னது 100க்கு 100 நடந்திருக்கு. இங்கே இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து இங்கே இது பண்ணியிருக்காங்க. ஜாதக ரீதியான பிரச்சனை அங்கே பாருங்க. ஐயா வந்து ஜாதகம் இருக்கும் நிறைய. ஐயா வந்து கல்யாணம் ஆகாதவங்க நிறைய பேர் ஆகிருக்கு. குழந்தை இல்லாத வேண்டி நம்ம குழந்தை இல்லாதவங்களுக்கு நிறைய குழந்தை இல்லாத வேண்டியவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு சில பேருக்கு வந்து நடந்திருக்கு. ஐயா சொல்லியிருக்கோம், அந்த மாதிரி குழந்தையா இருந்தோன்னு காமிச்சிக்கிறாங்க. ஐயாவால் தான் நாங்கள் இது ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மிக சிறப்பு.
வேலூர் சிவன் கோவில் உலகமறிந்த கோவிலாக மாறியதற்கு அய்யலானந்த சாமிகளே காரணம் என்கிறார்கள்.
Vellore மாவட்டம் சென்னைக்கு அடுத்தபடி சித்தர்களின் கோட்டை என்று சொல்லலாம். பல சித்த புருஷர்கள் வாழ்ந்து முக்தி அடைந்த இடம் Vellore மாவட்டம். ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாகும். சித்தர்கள் கால் வைத்த இடங்களும் ஆலயங்களும் சக்தியூட்டப்படும் என்பது உண்மை. அவ்வாறே அய்யலானந்த சாமிகள் இந்த ஜலகண்டேஸ்வரர் கோவிலுக்குள் நுழைந்து தீபம் ஏற்றிய பிறகுதான் இந்த ஆலயம் இன்று பொலிவுடன் திகழ்கின்றது.
இந்த Vellore ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் சிவன் வைத்து வழிபாடு இல்லாமல் இருந்தது. அப்போது 1981 இருந்த கலெக்டர் அவர்களின் அறிவுரை, நமது ஐயாவின் அறிவுரையை ஏற்று அந்த ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் சிவனை பிரதிஷ்டை செய்ய மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்தார். அதிலிருந்து சிவ வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த ஆலயத்தில் தற்போதும் பிரம்மோற்சவம் மற்றும் புஷ்ப பல்லக்கு முதற்கொண்டு பல நிகழ்ச்சிகள் நடந்து வருகின்றது. அந்த ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் சிவ வழிபாடு நடக்கவும் அந்த சிவன் பிரதிஷ்டை செய்யவும் முக்கிய காரணமாக இருந்தவர் நமது அய்யலானந்த சித்தர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவர் சொல்வது அனைத்தும் சொன்னது சொன்னபடி நடந்ததால் இவரது சொல்லுக்காக தொழில் முனைவோர், பண்ணையார்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலரும் ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் சாமிகளை நேரில் வந்து சந்தித்துச் சென்றுள்ளனர். ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் சாமிகள் 2010ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 19ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு சமாதி நிலை அடைந்தார். ஆகவே ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் சாமிகளின் ஆலயத்தில் வருடந்தோறும் தை மாதம் சதய நட்சத்திரத்தில் சாமிகளின் குருபூஜையானது நடைபெற்று வருகிறது.
ஆலயத்தில் குரு பூஜையானது தை மாதம் சதய நட்சத்திரம். நமது சித்தர் அவர்கள் 2010ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 19ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு இங்கு சமாதி நிலை அடைந்தார். அவருடைய நட்சத்திரமானது ஒவ்வொரு வருடமும் தை மாதம் சதய நட்சத்திரத்திலிருந்து குரு பூஜை நடந்து வருகிறது.
ஐயாவோட மிக முக்கியமான இடம் சதய நட்சத்திரம். ஐயாவோட சதய நட்சத்திரத்தில் வந்து 12 மணிக்கு பூஜை பண்ணுறாங்க, வழிபாடு பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து கலந்துக்கலாம்.
ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் சாமிகளின் மானசீக குருவான ஸ்ரீலஸ்ரீ பூண்டி மகான் சமாதி நிலையடைந்த அனுஷம் நட்சத்திரத்திலும் இங்கு குருபூஜையானது நடைபெற்று வருவதாக கூறுகின்றனர்.
ஸ்ரீ வீர பிரமங்கார், திரு அருட்பிரகாச வள்ளலார், மகாவதார் பாபா, ரமண மகரிஷி, காஞ்சி மகாபெரியவர், திருமுருக கிருபானந்த variyar, ஸ்ரீ ராமானுஜர், பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சாமிகள், ஸ்ரீ சிவானந்த மௌன சாமிகள், ஸ்ரீலஸ்ரீ கோடி சாமிகள், ஸ்ரீ சேஷாத்ரி சாமிகள், ஓம் ஸ்ரீ சர்க்குரு பழனி சாமிகள், கணேச சாமிகள் என பல மகான்களுடைய புகைப்படங்களும் ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் சாமிகளின் ஆலயத்தில் காண கிடைப்பது அங்கு வரும் பக்தர்களுக்கு கூடுதல் பாக்கியமாகத் திகழ்கிறது. வாழிய அருள்மிகு ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் சாமிகளின் புகழ். வளர்க அருள்மிகு ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.